Welcome to Face Mask கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் சசிகலா ரெண்டு பேருமே இணைக்க மாட்டேன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி நிற்கிறாரு. கட்சிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் ரெண்டு பேரில் ஒருத்தர் வந்தாலுமே கட்சியை கைப்பற்றுறதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா ஈடுபடுவாங்க. அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 10% பேராச்சும் பார்த்தீங்கன்னா சசிகலா தன் பக்கம் இழுக்கிறதுக்கு பார்ப்பாங்க, ஏதாச்சும் ஒரு முயற்சி எடுப்பாங்க. ஓபிஎஸ் அந்த முயற்சி எடுப்பாருன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் கட்சிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சேர்க்க எடப்பாடி பழனிசாமி விருப்பம் தெரிவிக்கவே இல்லை. என்டிஏ கூட்டணியில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் விலகுறேன்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கார். அதே மாதிரி டிடிவி தினகரன் விலகுறேன்னு சொல்லிட்டு இன்னும் நான் முடிவு எடுக்கலன்ற மாதிரி விலகிட்டார். நிறைய எடப்பாடி பழனிசாமிக்கு அகேன்ஸ்டாக கட்சிக்குள்ளேயே நிறைய பேர் இருக்கதா சொல்கிறாங்க. அதாவது செலவு பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா தயங்குறாங்க நிறைய பேர். அதாவது அவர்கிட்ட அந்த குறிப்பிட்ட தொகுதியில் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சரும் ஜெயிச்சா போதும். ஸோ பிற தொகுதியில் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் செலவு பண்ணுறதுக்கு முன் வரல. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் கோவையில் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி மட்டும்தான் அதிக அளவில் முன்னாள் அமைச்சர்களில் செலவு பண்ணுறாரு. வேறு யாருமே செலவு பண்ணல. இதனால் வந்து முன்னாள் அமைச்சர்லாம் வந்து கண்காணிக்கிறதுக்கு ஒரு குழுவை போட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அது ஜூனியர்கள் போட்டனால ஜூனியர்கள் தான் பார்த்தீங்கன்னா அவங்கள கண்காணிக்கிறாங்க முன்னாள் அமைச்சர்கள்லாம். அதனால் எடப்பாடி பழனிசாமி மேலே மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில் இருக்காங்க. அதே மாதிரி சசிகலா ஓபிஎஸ்ட பேச்சுவார்த்தை நடத்துகிற நிறைய பேருக்கு சீட் இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு முடிவில் இருக்கதா சொல்லிட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங்.